நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேயர்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த வீடியோவில் குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான தை மாத ராசி பலன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தை மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழி தாங்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கு கூட பல நல்ல வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பரிபூரணமாக இருக்குது. ஏன்னா கிரகங்களோட மாற்றம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே நன்மை செய்யக்கூடிய விதத்தில் இருக்கு. ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. எதனால சொல்ல வரேன் அப்படின்னா, சுப கிரகமா இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதே தை மாசத்துல. சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே பேச்சு வழக்குல சுக்கிரன் உச்சம்டா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுக்கிரன் உச்சமடைகிறதும் இந்த மாசத்துல நடக்குது. இப்ப மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. செவ்வாய் கடகத்திலிருந்து அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்கு பின்னோக்கி வக்கரத்துல இருக்காரு. புதன் தனுசு ராசியில இருக்காரு. தை மாசம் ஆறாம் தேதி மகர ராசிக்கு போய் புதாதித்ய யோகத்தை விடுகிறாரு. இருபத்தி மூணாம் தேதி கும்பராசிக்கு போறார். குரு பகவான் ரிஷப ராசியில தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறார். சுக்கிர பகவான் கும்பத்துல இருக்காரு. தை பதினஞ்சுல மீனத்துக்கு போய் உச்சமடைகிறார். உச்ச சுக்கிரனோட ஆட்டம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இது மாதிரி சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. ராகு மீனத்திலையும் கேது கன்னிராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய மாசமா இந்த தை மாசம் இருக்கணும் அப்படின்னு நவ கிரகங்களையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம வீடியோக்குள்ள போவோம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை ஆகா ஓஹோன்னு புகழலாம். சும்மா உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்லலை. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கிடைக்காத ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சிருக்கு. இது எப்பேற்பட்ட நேரத்தில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது ராசிக்குள்ள குரு பகவான் வக்கரகதி ஆயிருக்காரு. இந்த மாசத்துல அவரு பலமடைய போறாரு. ஒரு பக்கம் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு பலமடைகிறார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம். நீங்க நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கலாம், சினிமாவில் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருத்தன் ரொம்ப டாப்ல போனான் அப்படின்னு வச்சுங்களேன், அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சம்பா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சம் அடையும் போது அப்படிப்பட்ட யோக பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. உங்களோட ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த மாசத்துல உச்சமடைகிறார். அது எங்க லாப வீட்டுல உச்சமடைகிறாரு. இந்த மாசம் தொடங்கும் போது பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல இருக்கார். தொழில் ஸ்தானத்துல சனியோட சேர்ந்திருக்கார். அப்படிங்கும்போது தொட்டது தொடங்கும். தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது எதிர்பாராத வகையில ஒரு விண்ணை தொடக்கூடிய வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். எங்க ஜோசியரை நானும் ஒரு தொழில் தொடங்கிட்டு இருக்கேன், எங்க போகுது, ஒன்றும் பெருசா பத்து ரூபா சம்பாதிக்கல, கடன் வாங்கினதை கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு இருக்கேன், அதுவும் கூட முழுசாக அடைய மாட்டேங்குது. சமயத்தில் ரொம்ப சிக்கனமாக வாழ்ந்து ரொம்ப செலவெல்லாம் சுருக்கி கிறுக்கி வச்சு தான் கடனே அடைக்கிறேன், பெருசாக ஒன்றும் மிச்சப்பட மாட்டேங்குது. பத்து ரூபா மிச்சம் வர்ற நேரத்தில் ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சி துக்கம் இப்படி ஏதாவது நடந்து போகுது, சொந்த பந்தத்தில் இருக்கிற காசு அதுக்கே போயிடுது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் இருப்பீங்க. அந்த நேரத்தில் இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கும்போது எதிர்காலத்திற்கான திட்டம் அப்படிங்கிறத சரியாக தீட்டக்கூடிய மாதம். அதாவது இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை யோசித்து செஞ்சாலும் அது உங்கள் வாழ்க்கையவே புரட்டி போட்டுரும். இதாண்டா என் வாழ்க்கையில் எடுத்த நான் சரியான முடிவு, நல்ல நேரத்தில் நல்ல முடிவு எடுத்திருக்கேன்டான்னு நீங்கள் இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு கூட நினச்சி பார்க்கலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு. அதனால் முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், தொழில் ஒப்பந்தங்கள், வெளிநாடு பயணங்கள், வாகனம் வாங்குறது, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாசத்துல நீங்க திட்டமிட்டீங்கன்னா உச்சபட்ச வளர்ச்சி அப்படிங்கிறத அடையலாம். தை மாதம் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்துடுறாரு ரிவேஸில். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா வக்கரத்துலேயும் நீசத்துலேயும் இருந்தார். இப்போ நீசத்தை விட்டுட்டு வக்கரம் மட்டும் அடைகிறார். ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டாவது வீடு தன வீட்டுக்கு வரார். அப்படிங்கும்போது கட்டிய வீட்டை பழுது பார்க்கலாம், புதுசாக வீடு கட்டலாம், திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கலாம். இது மாதிரியான செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதம் நீங்கள் பயணங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றேன், கிளம்பி போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம், பத்து ரூபா மிச்சப்படுத்தி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப அற்புதமான நேரம் அப்படிங்கிறது கைகூடி வரும். அதேமாரி சில பேருக்கு வேலை செய்கிற இடத்துல சம்பள உயர்வு கிடைக்கும், விட்டு பிரிஞ்சு போன சொந்தங்கள் திரும்பி வரலாம். அதுமாரி எங்கேயாவது வெளிநாடு போய் நல்ல வேலை இல்லை, நான் மாட்டிக்கிட்டேன் ஒரு இடத்துல, தெரியாமல் ஒருத்தன் போச்சடியாக கொண்டாந்து என்னை விட்டுட்டான் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இப்போ அந்த பகுதியிலேயே யாராவது உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு நல்ல விசா எடுக்கப்பட்டு முறையாக வேலைக்கு போகலாம். அப்படி ஒரு யோக வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்குது, பயன்படுத்திங்க. அதோட ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான புதன் தை ஆறாம் தேதி மகர ராசிக்கு போகிறார். பாகிஸ்தானத்துக்கு புதன் வரார் அப்படிங்கிறது பணப்புழக்கத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகளை சரி பண்ணுதுன்னு அர்த்தம். பணப்பிரச்சனைகளால் பிரிந்தவர்கள் ஒன்று சேர போறாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி திருமண வேலைவாய்ப்பு முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்படி புத ஆதித்ய யோகத்தை கொடுத்துக்கிட்டே மகர வீட்டில் சனியோட வீட்டில் புதன் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் அப்படிங்கிறது தான். அது மாதிரி இருபத்தி மூணாம் தேதி தன பஞ்சமாதிபதியான புதன் கும்பராசிக்கு போயிடுறார். தொழில் வீட்டுக்கும் அவர் போறார். அப்படிங்கும்போது தொழில் வளர்ச்சி உச்சத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்த காரியம்லாம் நடக்கும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா, அதெல்லாம் நடக்காத, என்ன இப்படி திடீர்னு நல்லது நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறத உங்களை தேடிக்கிட்டு வரும். அதோட தை பதினஞ்சாம் தேதி மீனராசிக்கு போகிற சுக்கிரன் உச்சமடைகிறார். ராசி அதிபதி உச்சம் லாப வீட்டில்.
எதிரிகளோட பலம் குறையும். அதாவது ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, ஆறாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிங்கிறப்ப ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு அவர் அதிபதி. ருணம் ரோகம் சத்துரு இவங்க எல்லாமே அழிவாங்க. கடன் இருந்தால் சுத்தமாக அடைச்சிடலாம். நோய் இருந்ததுன்னா சுத்தமாக தீர்ந்து போயிடும். அடிக்கடி மருத்துவ செலவு பார்த்துட்டு குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டுருக்கேன். இப்படி இருந்த நிலைமை மாறி எல்லாரும் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்க போறீங்க. அதேமாரி எதிரிகளோட பலம் அப்படிங்கிறது குறையும். நம்மளை எதுக்கணும்னு நினைத்தவர்களை எல்லாத்தையும் நாம வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல பரிபூர்ணமாக கிடைக்குது. உச்ச சுக்கிரன் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய பெரிய முக்கிய புள்ளிகள்லாம் சந்திச்சு அவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதுமாரி கேட்ட இடத்துல கேட்ட சலுகைகள் கிடைக்கும். ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் அப்படின்னா இப்போ போய் மேல இடத்துல எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் அர்ஜென்ட்டாக வேணும் கொடுங்க அப்படின்னா கிடைக்கும். ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு லட்சம் பணம் கிடைக்குது, லோனாக கொடுங்க, மாத சம்பளத்தில் பிடிச்சிங்க அப்படின்னா கிடைக்கும். இப்போ ஒரு இடத்துல உத்தியோகம் பார்த்துட்டு எனக்கு வேறு இடத்துக்கு இடமாற்றம் கொடுங்க, நான் அவ்வளோ தூரம் வந்து வேலை செய்ய முடியல என்னால் அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே இடமாற்றம். அது மாதிரி உங்களோட தேவைகளை நீங்கள் கேட்டு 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 வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. அதோட இந்த மாதத்தோட இருபத்தி ஒன்பதாம் தேதி மாத கடைசியில் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிற குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுபகிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ளே இருந்துக்கிட்டு பெருசாக எதுவும் செய்யலை, வக்கரமாகி போயிட்டாரு. இப்போ அவர் பலமடைகிறார் அப்படின்னா அவரோட பார்வையும் பலமடையுது அப்படின்னு அர்த்தம். குரு பகவான் தான் இருக்கிற வீட்டிலேருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இடங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீடு பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார். அப்படிங்கும்போது பிள்ளைகள் வழியில பெருமை கிடைக்கும். பிள்ளைங்க நல்லா படிக்குதுடா அப்படின்னு செய்தி நம்ம கைக்கு வரும். பிள்ளைகள் வந்து நல்ல வேலைக்கு போயிடுச்சு, போன இடத்துல நல்லபடியாக செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு பிள்ளைகளை நினச்சி நாம பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதுமாதிரி ஏழாம் வீடு அப்படிங்கிறது, ஏழாவது வீட்டில் அவரோட பார்வை விழுதும் போது மனைவி வழியில் நமக்கு சொத்து கிடைக்கிற வாய்ப்பு, மனைவிக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமும் பரிபூர்ணமாக இருக்குது. ஒன்பதாம் இடத்துலையும் குரு பார்வை இருக்கும்போது மறுக்கப்பட்ட வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடிக்கிட்டு வரும். எனக்கு இதெல்லாம் தெரியும், ஆனால் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாதானே நான் என்னை நிரூபித்து காட்ட முடியும், வெறும் ஆளாக நான் என்னத்தை தான் பண்ணுறது அப்படின்னு நினச்சவர்கள் எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டக்கூடிய நாள். அது மாதிரி திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். எத்தனையோ இடத்துல வரன் பார்த்தேன், சரியாக அமையல, போயிட்டு போயிட்டு வந்துட்டேங்கிற கதை மாறி வரன் தேடிக்கிட்டு வரும். பேசாமல் வீட்டில் உட்காந்தா போதும், நல்ல வரனாக அமையும். அமையக்கூடிய வரன் நல்ல உத்தியோகஸ்தராகவும் நல்ல மனப்பொருத்தம் நல்ல ஜாதக பொருத்தம் இருக்கக்கூடியவராகவும் அமைவாங்க. அப்படிங்கிற வகையில் ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு அற்புதமான மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. இந்த மாசத்துல உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் அன்னதானம் அப்படிங்கிறத மட்டும் செய்யுங்க. மிக சிறந்த எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.